நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுவோம்?
வாய் திறந்து பதில் சொல், தப்பா ரைட்டு.
எதுக்குப்பா? சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்டா என்ன கிடைக்கும்? வெறுமனே நாம சாப்பிடுவோமா?
அவங்க அம்மா சிரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க சொல்றதை கேட்டு எழுத அந்த குழந்தை பேரண்ட்ஸ் நினைச்சு அவங்களுக்கு சங்கடமா இருக்கு.
தண்ணியில கலந்து குடிப்போம்.
ஏமா?
எனர்ஜி கிடைக்கும். ஒரு எனர்ஜிக்காக இந்த குளுக்கோஸ் பொடியை நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா?
ஆ
சரி, இந்த குளுக்கோஸை நான் இந்த கண்ணாடி குடுவைக்குள்ள போடுறேன்.
வரேன்னாங்களா? சரி, ஆளாவது உட்காருங்க, அப்பா உட்காருங்க.
போட்ட உடனே இந்த தண்ணி நல்லா ஜில்னஸ் ஆகும், நல்லா ஜில்லுன்னு இருக்கும்.
யாரோ ஒருத்தர் எந்திரிச்சு செய்ய சொல்லுமா, எந்திரிச்சு தொட சொல்லுங்க.
நீங்க வாங்க. நல்லா ஜில்னாச்சா தண்ணி?
அவங்கள தொட்டு பார்த்து உணர்ந்து அவங்க என்னன்னு அவங்கள சொல்ல சொல்லுங்க.
சரி. என்னாச்சு? ஜில்லுன்னு இருக்கு. சரி, அப்படியே இங்க வாங்க. அப்புறமா இது சோடியம் ஹைட்ராக்சைடு.
காலையில தானே சொல்லி கொடுத்த செவன்த்துக்கு.
இதுக்கு பேரு சோடியம் ஹைட்ராக்சைடு. இந்த சோடியம் ஹைட்ராக்சைடு எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க? சோப்பு தயாரிக்கிறதுக்காக இந்த சோடியம் ஹைட்ராக்சைடை யூஸ் பண்ணுவோம் இல்லையா? சரி, இது வந்து ஒரு காரத்தன்மை உடையது. இது கையில பட்டாவே கை லைட்டா எரியும். இப்போ இதைய நாம இந்த தண்ணிக்குள்ள போடுறோம். இதுல கொஞ்சமா எடுத்து தண்ணிக்குள்ள போடுறோம். இப்போ இந்த இது நல்லா ஷேக் பண்ணுங்க. இதையே நல்லா நாம கலங்குற வரைக்கும் நல்லா இப்படி கலக்கிறோம். நல்லா ஷேக் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இது கலங்குது. கலங்கிடுச்சா? இன்னும் இல்லை. இப்போ எப்படி இருக்கு? லைட்டா சூடா இருக்கு. அப்ப நல்லா ஜில்னஸா இருந்துச்சு. நம்ம குளுக்கோஸ் பொடி உள்ள போட்ட உடனே நல்லா ஜில்னஸா இருந்துச்சு. இப்போ இந்த சோடியம் ஹைட்ராக்சைடை நாம் அதுக்குள்ள சேர்த்துன உடனே இந்த தண்ணீரானது நல்லா சூடாயிரும். சரி, சூடாயிடுச்சா? இப்போ ஒரு செகண்ட்ல இது நடுநிலை ஆயிரும். அதாவது அந்த குளுக்கோஸ் பொடியும் இது இந்த காரத்தன்மையும் சேர்த்துன உடனே இது நடுநிலை அடைஞ்சிரும். சரி, இப்போ லைட்டா சூடா இருக்கு. இதுக்குள்ள இந்த மெத்தலின் சாயம்னு சொல்லுவாங்க.
இல்லை எழுதி வை அம்மா, ஒரே நிமிஷம்டா.
மெத்தலின் சாயம் நான் கடைசி எழுதி போட்டுறேங்க மேம்.
நீங்க சொல்ற போனி. ஆமா, ஏன்னா அவங்கள அப்பதான் மறக்க மாட்டாங்க.
இல்லை, நான் எழுதி போட்டுறேன், நீங்கள் அப்புறம் எழுதிக்கலாம். இதுக்கு பேர் என்னன்னா மெத்தலின் சாயம். இது வந்து மெத்தலின் சாயம். இது ஒன்றும் இல்லை, நம்ம இங்கு யூஸ் பண்ணியும் கூட நம்ம செய்யலாம்.
என்ன ஏப்பா
நம்ம இங்கு யூஸ் பண்ணி நான் கடைசியாக செஞ்சு காட்டுறேன். அப்படி செய்யும் பொழுது லைட்டாக தான் மாறுச்சு, இது டிஃப்ரெண்ட்டாக மாறும். இந்த இதில் ஒரு ரெண்டு சொட்டு விடுங்க.
வெளியே எழுத்துல நோட் எடுத்துருங்க. இங்க வாடா, நில்லுடா. வெளியே எழுத்துல நோட் எடுறா.
நான்
மாணவர் நகர் பதிவேடு இருக்கு பாருங்க.
போதும் போதும், க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
சொல்றதுக்குமா கேட்டுட்டு அப்புறம் போகணும்.
சரி, இப்போ இதை நல்லா ஷேக் பண்ணுங்க. ஒரு பென்சில் வச்சு ஷேக் பண்ணுங்க.
அவங்க டீச்சர் கொடுத்துட்டு அப்படியே அப்படியே இங்க சொல்ற எல்லாம் நீங்க போயிட்டு வாங்க.
இப்போ இது என்ன கலரா மாறிடுச்சு? இது வந்து ப்ளூ வண்ணமா மாறிடுச்சு இல்லையா? சரி, இதை நான் இப்போ கீழே வைக்கிறேன். கீழே கலர் மாறுதா? இப்போ கலர் மாறிடுச்சு. சரி, இப்போ கலர் மாறுதா? நல்லா தெரியுதா இப்போ உங்களுக்கு? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இது அப்படியே மறைஞ்சிட்டே வரும். மறைஞ்சிருச்சா? மறையுதா? இப்போ நான் அதை மறுபடியும் நல்லா ஷேக் பண்றேன் பாருங்க. இப்போ என்னாச்சு? ப்ளூ வண்ணமா வருது. நல்லா நம்ம ஷேக் பண்ணும் பொழுது நல்லா ப்ளூ வண்ணமா வருது. இப்போ நான் அதை கீழே வைக்கிறேன். அல்லது ஒரு செகண்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது நம்ம நார்மல் வாட்டராகவே மாறிடுச்சு. மாறிச்சா?
இப்போ டெஸ்ட் பீக்கரு டெஸ்ட் டியூப்ல எப்படி யூஸ் பண்ணுறதுக்கு சொல்லி தந்துருக்கு. இப்படி பிடிச்சி எல்லா விரலையும் இங்கே வச்சு மறைச்சிட்டு சொல்லிட்டுதா? என்ன பண்ணும்? இப்படி மேலே இந்த வாய்ப்பகுதியை மட்டும் பிடிச்சி நம்ம என்ன பண்ணும்? ஷேக் பண்ணணும். இப்படி வச்சு 5 விரலை வச்சு இங்கே வச்சு இது பண்ணக்கூடாது, புரியுதா? மெதுவாக செய்யணும். பண்ணு, இன்னொரு ஷேக் பண்ணிக்காம. கலர் மாறுதா? மாறுதா? பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
மாறிடுச்சா? இப்போ இந்த கலர் மாறிச்சு இல்லப்பா, இந்த ப்ளூ வண்ணமா மாறிச்சா? இந்த ப்ளூ வண்ணமா மாறுறது வந்து ஆக்சிஜன் ஏற்றம்னு பேர். இந்த ப்ளூ வண்ணமா மாறுது இல்லையா, இதுக்கு பேர் வந்து ஆக்சிஜன் ஏற்றம்னு பேர். சரி, நாம இதையே இப்படி நான் வைக்கிறேன். வச்ச உடனே அந்த இப்போ பாருங்க, அந்த கலர் எல்லாம் உள்ள போயிருதா? அதாவது ஒடுங்கிருது, கலர்லாம் ஒடுங்கி போய் மறைஞ்சிருது. நம்ம கண்ணுக்கு தெரியுதா கலரு? அந்த நீல வண்ணம் நம்மளுக்கு தெரியல இல்லையா? இப்போ தெரியாது. இப்போ நார்மல் வாட்டராகவே இருக்கு. இதுக்கு பேர் என்னன்னா ஆக்சிஜன் ஒடுக்கம்னு பேர். இதுக்கு பேர் என்ன? ஆக்சிஜன் ஒடுக்கம்னு பேர். இப்போ நல்லா நாம இப்போ காற்று ஆக்சிஜன் வந்து உள்ளே போகுது. உள்ளே போய் நம்ம கலக்கும் பொழுது அந்த தண்ணியில் அந்த ஆக்சிஜன் வந்து கலக்கிறதுனால ஆக்சிஜன் ஏற்றம் அடையுது. ஆக்சிஜன் ஏற்றம் அடைஞ்சு கலர் வந்து மாறும், ப்ளூ வண்ணமாக நீல வண்ணமாக மாறுது, நீல வண்ணமாக மாறுது. இப்போ நான் அதை கீழே வைக்கிறேன். அல்லது ஒரு செகண்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா தெரியும், இந்த தண்ணீரானது ஒயிட் கலரில் மாறிடும். அப்போ அந்த கலரெல்லாம் ஒடுங்கி போய் ஒரு இடத்துல உட்காந்துக்குது. அப்போ இதுக்கு பேர் என்ன அப்படின்னா ஒடுக்கம்னு பேர். ஆக்சிஜன் ஒடுக்கம். இதுக்கு பேர் தான் ஆக்சிஜன் ஒடுக்கம்.
ஒடுக்கம்.
சரி, இதில் சந்தேகமா? வேற யாரும் செய்றீங்களா?
செஞ்சு பார்க்குறீங்களா யாராவது?
இல்லை. உங்கள் இங்கு வச்சிருக்கிறீங்களா யாராவது கிட்ட? ஒரு சொட்டு போடுறேன் இங்க. நீங்கள் கூட வந்து கொடு பார்க்கலாம்.
பாரு, இப்போ இது உங்கள் இங்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க இல்லையா, அந்த இங்கை நான் ஒரு சொட்டு உள்ளே விடுறேன். என்ன கலராக மாறுச்சு?
மரக்கலர்ல மாறிடுச்சு.
நல்லா ப்ரௌன் கலராக மாறுதா? இப்போ காரத்தன்மை இருந்தால் தானே அந்த பொருள் அப்படி மாறும். நம்ம சுண்ணாம்பு காரத்தன்மை உடையதா?
தெரியுதா எல்லாத்துக்குமே?
சுண்ணாம்பு கலந்துட்டு அதுக்குள்ளே நாம மஞ்சளை உள்ளே போட்டால் என்னமா மாறும்? சிவப்பு வண்ணமாக மாறுமா? காரத்தன்மை உடையதா அந்த பொருள்? இப்போ இங்கே பாருங்களேன், இப்போ நல்லா நம்ம இதை இது பண்ணோம்னா கலர் மாறும். கலர் மாறிட்டு அது மறுபடியும் அந்த கலரில் எடுத்துரும். எடுத்துட்டு அது வந்து ஒடுங்கி ஒரு இடத்துல உட்காந்துக்கும். இப்போ நம்ம மறுபடியும் அந்த நம்ம போட்ட கலரே வந்துடும். இதுக்கு பேர் என்ன? ஆக்சிஜன் ஒடுக்கம். நார்மல் வாட்டருக்கு வந்துச்சுன்னா அதுக்கு பேர் வந்து ஆக்சிஜன் ஒடுக்கம். நம்ம ஷேக் பண்ணும் பொழுது நீல வண்ணமாக மாறுச்சு அப்படின்னா அதுக்கு பேர் வந்து ஆக்சிஜன் ஏற்றம். தெரிஞ்சுக்கலாமா?